எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே காலையில் ஆரம்பத்திலிருந்தே ஒரே இறக்கமாக காணப்பட்டது. இதில் வந்து முக்கியமாக இன்றைக்கி இறங்கிய பங்குகளில் மாருதி திரும்பவும் நேற்று இருந்தபடியே இறங்குச்சு. Power Grid, Coal India, Bajaj Auto, most of the shares இன்றைக்கி இறங்கும் முகம்தான் டோட்டலாக. Titan, Bharti Airtel, Adani Enterprises, S B I ரிசல்ட்டை வச்சு உயர்ந்தது இன்றைக்கி. இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால எல்லாமே இன்றைக்கி அது ஒரு விற்கும் முகமாகவே எல்லாம் மாறிட்டாங்க. ஆகவே மோஸ்ட்லி விற்பனை தான் அதிகமாக இருந்தது இன்றைக்கி சேல்ஸ். அது ஒரு மெயின் காரணம் மார்க்கெட் இறங்குனதுக்கு. இதில் வந்து டிப்பில் வாங்குகிறவங்களுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அது வாங்கியிருக்கலாம். மூணு இண்டெக்ஸ்லேயுமே எல்லாத்துலேயுமே ஈவன் மிட் கேப் ஸ்மால் கேப்லேயுமே இறங்கும் முகம்தான் அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பு. அதே போல் புட் ஆப்ஷன் பை பண்ணினவங்க இன்றைக்கி இரண்டு முறை வெற்றி அடைஞ்சிருக்கலாம். முன்பகல் ஒன்று, அதுக்கு அப்புறம் பின்பகல் ஒன்று. இதில் நல்ல ஒரு ஓரளவு கன்சிடரபிள் ப்ராஃபிட்டு இன்றைக்கி கிடச்சிருக்கும். எம்எம் மகேந்திரா மகேந்திரா எதிர்பார்த்த அளவு நல்ல ப்ராஃபிட் இன்றைக்கி ஓரளவு கொடுத்துருக்காங்க. அதாவது ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா இயர் ஆன் இயர் போன வருஷத்தை விட இப்போ அவங்க கூட profit three thousand five hundred seventy five கிடச்சிருக்கு. அதனால் அது இன்றைக்கி மார்க்கெட்டில் விலை உயர்ந்தது. எஸ்பிஐயும் எதிர்பார்த்ததை விட அதிகமான ப்ராஃபிட்ஸ், நெட் என்பிஏவும் குறைஞ்சிருக்கு. மொத்த ப்ராஃபிட்னு சொல்லணும்னா இருபதாயிரத்தி நூற்றி அறுபது எஸ்பிஐ. அதனால் எஸ்பிஐயும் இன்றைக்கி மார்க்கெட்டில் உயர்ந்தது. அடுத்தது வந்து குரோ ஐபிஓ இன்றைக்கி ஃபோர் டு நாலாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் போட்டிருக்காங்க. அது வந்து தொண்ணூத்தஞ்சிலேருந்து நூறு ரூபாய் விலை நிர்ணயித்து நூற்றி எண்பது ஷேர் லாட் சைஸு. அது வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இருந்தது வந்து ஒரு காரணமாகவும் இருக்கலாம். மார்க்கெட்டு இறங்குனதுக்கு எல்லாம் அதில் கவனம் செலுத்துனாங்க. அப்படி இன்றைக்கி இந்த கிட்டாச்சி எனர்ஜி கிட்டாச்சி எனர்ஜி அதுதான் இன்றைக்கி பயங்கரமான ஒரு விலை உயர்ந்து காணப்பட்டது விற்பனையானது மார்க்கெட்டில். கோல்டு வந்து நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் வந்தது. நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா எம்சிஎக்ஸில் மைனஸில் இருக்குது, நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அதோட அடுத்து நாளைக்கு மார்க்கெட்டு எப்படி இருக்கும் என்னங்கிறத வந்து இப்போ பார்ப்போம். நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மூணு.